வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இன்று வெற்றி களிப்பில் மனமகிழ்ச்சியோடு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நான் இன்று என் பிள்ளையோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். என் குழந்தை இன்று என்னை தேடி வந்திருக்கின்ற நேரம் உனக்காக இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் முன்னிறுத்தி உனக்கு சொல்லிவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்கி விடாமல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக நாம் முன்னின்று ஒன்றை செய்யும் பொழுது அந்த இடத்தில் நின்று நமக்கானவற்றை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுற்றி வருகின்ற சோதனைகளும் சூழ்நிலைகளும் நம்மை விட்டு விலகி நமக்கு நல்லது நடக்க வேண்டும். நம்மை காக்க வேண்டி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு சரிவர நடக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் எதையெல்லாம் நாம் யோசிக்கிறோமோ அதையெல்லாம் இந்த கந்தன் நமக்கு கொடுக்கக்கூடிய நேரம் வரும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை அதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கென்று நான் என்னவெல்லாம் கொடுக்கிறேன், ஏதுவெல்லாம் கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் இந்த காலம் உனக்கு எல்லா உண்மைகளும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம். உன்னை சுற்றி நடந்து முடிந்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நம்பிக்கையை தரக்கூடிய காலம். எந்த இடத்திலும் எதற்காகவும் நீ வருந்தி நிற்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி நிற்க வேண்டாம். முன்னின்று உனக்குள் தோன்றுகின்ற இந்த மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணம் கொண்டு எதையுமே நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இத்தனை காலம் உனக்கு நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் என்று இவை ஒவ்வொன்றிலும் நீ மிகுந்த மகிழ்ச்சியையும் மிகுந்த மனமாற்றத்தையும் எப்பொழுதுமே உணர்ந்திட வேண்டும். எந்த நிலையையும் நினைத்து என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. இந்த தருணங்கள் உனக்கு என்ன கொடுக்கும் என்று யோசித்து நீ வருந்தாதே. உனக்காக எப்பொழுதுமே நான் வரக்கூடிய இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலகட்டம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவாக உணர்த்தட்டும். உன்னை எப்பொழுதுமே பேரதிசயப்படுத்தி வாழ வைக்கட்டும். கந்தன் இன்று உனக்கென்று நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே மிகுந்த மன தெளிவோடும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிட நான் வருகின்றேன்.
இனி எதுவானாலும் நீ ஆசைப்பட்டது போல உனக்கு இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் தெளிவுபடுத்தட்டும். நான் விரும்பியது போல அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக உணர்த்தட்டும். கந்தனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் மீட்டு கொண்டு வர வேண்டி உன்னை சுற்றி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ தொலைத்து விடாதே. இனிமேல் உனக்கு எது நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அவை அத்தனையுமே இந்த கந்தன் என்னுடைய அருளால் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கத்தான் வேண்டும். தயங்காத நேரம் உனக்கு பல மாற்றங்கள் நம்பிக்கையோடு கிடைக்கும் அல்லவா? தயங்காத நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய உணர்வுகளை கொடுக்கும் அல்லவா? உன்னை சுற்றி வந்து நான் கொடுக்கும் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று கந்தனுக்கு திரு கல்யாண நாள். நான் தம்பதி சமேதரராக உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். இதைவிட ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும்? நீ எங்கிருக்கிறாய் என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. உன்னோடு இந்த கந்தன் இருக்கிறான் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து கொள். உன்னோடு இந்த கந்தன் உடனிருந்து உன்னை வழிநடத்த வருகிறான் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள். அது போதும். மற்ற எப்பேற்பட்ட விஷயங்களாயினும் உன்னுடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும். உன்னை சுற்றி நடக்கின்ற எப்பேற்பட்ட விஷயங்களும் ஒன்றுமில்லாத உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கென்று நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சர்வ நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்லது நடக்க வேண்டி நாம் என்னவெல்லாம் செய்கிறோம் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் நாம் விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டி நாம் எதையெல்லாம் பெறுகிறோம் என்பதனை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும் காலம். எல்லா விஷயங்களையுமே சரியாக உனக்கு புரிய வைக்கும் காலம். கந்தன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகள் தெளிவாக உனக்கு நடக்கும். பல சந்தோஷங்கள் உனக்கு நிறைவாக கிடைக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையுமே உனக்கு மனநிறைவோடு எடுத்துச் சொல்லும். இத்தனை காலம் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள், நீ கேட்டு நின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் இந்த கந்தன் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இன்று நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரமானது எதன் மீது நீ ஆசைப்படுகின்றாயோ அதுவே உன் வாழ்க்கையாக மாற கடவது. இதை இந்த கந்தன் உனக்கு உறுதியான உத்திரவாதமாக தருகின்றேன். ஆனால் ஒன்று மட்டும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இந்த நேரத்தில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணரும் பொழுது, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது, இந்த நேரத்தில் நீ உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் நீ கவனமாக என்னவென்று உணர வேண்டும். கந்தன் இப்பொழுது உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையாக்க நீ முயற்சி செய்ய வேண்டும். எந்த இடத்திலும் இதை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்திலும் இதை என் பிள்ளை நீ தொலைக்கக்கூடாது. நம் கைகளில் நமக்கென கொடுத்திருப்பது நம் தெய்வம் எனும் பொழுது நம் தெய்வத்தை மீறி ஒரு விஷயத்தை உன்னால் செய்துவிட முடியுமா? நிச்சயமாக அதை நீ செய்யக்கூடாது. உனக்கென்று நான் இருக்கும் நேரம், உனக்கு எல்லாம் சரியாகவே நடக்கும் நேரம், முன்னின்று நான் உனக்கு சொல்லும் இந்த மாற்றம் உனக்கு எப்பொழுதும் பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் உறுதியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கந்தன் வள்ளி தெய்வானையோடு உன் முன்னால் நிற்கும் இது போன்ற அதிர்ஷ்டங்களை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த இடத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வரக்கூடிய நேரம் உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அதிசயங்களை உனக்கு நடத்தும். எல்லா நேரமும் நீ தொலைத்ததை எல்லாம் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்லபடியாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலக வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை விட்டு தொலைய வேண்டும். உன் மனதை மகிழ்ச்சிப்படுத்து. சுற்றி இருப்பதை எல்லாம் நினைத்து உன்னை ஆனந்தப்படுத்து. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ கண்டுகொள்வாய். இதை எப்பொழுதுமே என் குழந்தை நீ தெளிவாக என்னவென்று புரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அதிலிருந்து உனக்கு எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நடப்பதை நீ என்றும் என்றென்றும் உறுதியோடு உணர்ந்திடுவாய் என்பதுதான் உண்மை.
இத்தனை காலமும் என் பிள்ளை ஏற்றுக்கொள்ளும் விஷயங்கள், இத்தனை காலமும் நீ உணர்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் இந்த கந்தன் முன்னின்று உனக்கு தந்தது என்பதனை புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு உன்னை நீ நிச்சயமாக ஆயத்தப்படுத்தி விடுவாய். உன்னுடைய மனநிலையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வந்து விடுவாய். அது போதும். இனி எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பு நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டு இந்த கந்தனை நிச்சயமாக என் பிள்ளை மனதில் உறுதியாக வைத்திருப்பாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.